நன்னால் விண்ணப்பம் சிவாய விண்ணப்பம்மகோம் இன்று ஐந்து திருவள்ளுவராண்டு ஆண்டு எட்நூத்தி ஒன்று ஆவணி திங்கள் பனிரெண்டாம் நாள் புது ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி எட்டு புதன்கிழமை ஒன்பதாம் தேதி வரை காலை ஆறரை மணி வரை தசமி விண்மீன் நாளை காலை அஞ்சரை மணி வரை மிருகசீரிசம் விண்மீன் இரவு ஒன்பது மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ அருளி செய்த உலக பொது தமிழ் முறையாகிய முப்பாடிலே இருந்து எட்நூத்தி நாற்பத்தி இரண்டாவது திருக்குறள் அறிவிலா நெஞ்சு வந்து ஏதல் விருது யாதும் இல்லை பெருவாந்தவம் ஆவணித்திங்கள் அரிமாவடிவ சிம்ம வீடு திரு முதலாம் திருமுறை இளையார்தரு சோழப்படையாயும் பெருமானாய் நிலையார் மூன்று நீராய் விழவெய்த சிலையான் நெருக்கத்தம்புலியோர் திகழ்கோயில் கலயடிய புதன் புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை கொல்லிவிந்த வீசி நின்றாடுவார் சூழ் உழமை பங்கானனர் வெள்ளி என் கரியன் பசுவேறியன் திருவெண்காடு அடை நெஞ்சே கண்ணப்பநாயனார் திருக்கட்சி நம்பி கோடிபாளையம் பழனியப்ப சுவாமிகள் சட்டமுனி பாம்பாட்டி சித்த தட்சிணாமூர்த்தி ஆதிய அருளாளர்களோடும் திரு அம்பர் மாகலம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய மாந்தலை வடிவ மிருகசிரிடமின்மீன் முதலாம் திருமதி தேனார் மத்தம் திங்கள் புனல் சூடி வானார்பொழில் அம்பர் மாகம் மேய லை தண்ணில் வழிகொண்டுழல் வாழ்க்கை ஆனான்கழல் ஏத்த அல்லல் சிவஞான போதும் அவனவள் அது எனும் அவை மூவனமையின் தொற்றிய திதியே உடுங்கி மலத்துளதாம் ஆதினப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் இரண்டு நீ ஏருள் செய்யினாது பொய் நெஞ்சவஞ்ச தீயே உனை வந்தடைதற்கோ காணேன் பேயேனும் உனை தொடரும்படி பேசுதில்லை தூயோயுருவாயும் விடாது இனி சூழ்ந்து நின்றே கைலை குருமணியின் சாந்தலிங்க பதிற்றுப்பத்தந்தாதி அகத்திலும் புறத்திலும் இன் அறியாமை மிகுதியும் தவித்து என் பொய்மையை விளங்கி இகத்தில் செந்தமிழ் எளிதரும் பாடலால் தரும் குருவின் பாதம் போற்றுவன் என ஓதித்துதித்து நிறைவு செய்கின்றோம் சரி